இதை வேற ஒடி நானை கொட்டடா என்ன போற கொண்ட போறண்டா ராத்திரி நாளை நாளை போண்டே اوكي நாளைக்கு போய் போறேன் போறேன் ஆ يلا எலப்பா டோனர் நீங்களே எடான் ஜூல்லரி ஏட்ட போய் வந்து பாக்கி போய் கோலிடா சமத்திரக்க பா பாங்கரே வேலேனே செதிச்ச போய் கோலி ஆ ஹ ஓ 嗯嗯嗯嗯嗯嗯嗯嗯嗯嗯嗯嗯。 லடே என்னடா அந்த பெர்க்கேன காலை கட்டிட்டே என்னடா அம்போ இந்தம்போடா ஏய் ஏய் சுவிங்கண்டா என்னடா இந்தா வாஞ்சேலா ஏய் என்னடா வாஞ்சேப்றே என்ன செய்யறேடா ஏய் ஏய் என்னடா ஏன் செய்யறே பண்றயா அத செய்யு எந்தாட்டி எந்த காட்டி எந்த காட்டி எந்த காட்டிட்டு அயக்கிண்டா அறுபத்தொன்னு

വന്നു ടിയം വന്നുകാണ്ട് ചവിട്ടി കണ്ടിന്റെ സ്വർണ്ണേം ജില്ലറി സ്വർണ്ണേര് ചവിട്ടിക്കാണ്ട് പോയത് നാ പിന്നെ രക്ഷിക്കാൻ വേണ്ടി വന്ന ആ ആള് ആളാ കുപ്പിയടാ പറ്റിപ്പോയതാണ്